الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليه اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا رحم الراحمين اللهم لك الحمد لك الشكر يا رحمن يا رحيم يا الله اللهم اغفر لنا اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين யார் அப்பே யார் அம்மானே நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்களை நீயே மன்னித்துவிடு யாழ்லா யாழ்லா நீ மன்னிக்காவிட்டால் ஒருபோதும் ஒரு நபரும் எங்களை மன்னிக்க மாட்டார்கள் யாழ்லா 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 உனக்கு பாவம் செய்யக்கூடாத வாழ்வை எங்களுக்கு தந்துவிடியால்லா யாழ்லா முழுக்க முழுக்க பாவத்திலே இருக்கின்றோம் யாழ்லா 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 என் பாவத்தில் பக்கம் நெருங்க விடாத யாழ்லா யால்லா எங்கள் நன்மையின் பக்கமே எங்களை சேர்த்து விடு யாழ்லா யாழ்லா நாங்கள் பாவவின் பக்கமே இருக்கின்றோம் ரப்பே ரப்பே எங்களுக்கு நேர்வழியை காட்டு விடுவாயாக யாழ்லா யாழ்லா நீ நேர்வழியை காட்டினாலும் நாங்கள் சோம்பேறித்தனம் எங்களை தடுக்கிறது யாழ்லா யாழ்லா எங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யாழ்லா யாழ்லா நாங்கள் நாங்கள் உன்னுடைய விஷயத்திலே ரொம்ப தப்பாக நடந்து கொள்கின்றோம் யாழ்லா உன்னுடைய ஏவல்களை நாங்கள் நடக்காமல் இருக்கின்றோம் ஞா பாவத்தின் பக்கமே நாங்கள் இருக்கின்றோம் நன்மை செய்யக்கூடியவர்களாக விடுவாயாக எங்கள் தாய் தந்தைகளோட பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ் எங்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா யா இந்த உலகில் உள்ள முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் நீயே மன்னித்து விடியா அல்லா நீ மணிக்காவிட்டால் யாரும் மணிக்க முடியாதையா அல்லா அந்த அல்லாஹ் கூடிய

இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் யால்லா எங்கள் சிராத்தல் முஸ்தகிம் என்ற ஒரு நேரான சீரான பாதையில் எங்களை வழிநடத்துவாயாக யா அல்லாஹ் யால்லா வழித வழி போகின்றோம் ஞா அல்லாஹ் வழிகட்ட கூட்டதாருடன் சேர்கின்றோம் இங்கேயா அல்லாஹ் யா அல்லா உன்னை மறந்து வாழக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யால்லா ரொம்ப கொடுமையான பாவிகளாக இருக்கிறோம் கொடுமையான பாவங்களை செய்கின்றோம் அந்த பாவத்தை விட்டு எங்களை காப்பாற்றுவார்கள் நரக நெருப்பிலே போட்டு விடாதே உன்னுடைய அதிகமாக குருவானிலே கூறுகிறாயே அல்லா யா ல்லா யா எங்களை பாவங்களை மன்னித்து விடு யா ல்லா எங்கள் பாவத்தின் காரணமாக நீ நரகத்திலே போட்டு விடாதே அல்லாஹ் யா ல்லா நீ ரஹ்மானாகவும் இருக்கின்றாயா அல்லாஹ் ரஹீமாகவும் இருக்கின்றாயா அல்லாஹ் யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்துவிடு யா அல்லாஹ் யா அல்லாஹ் நாங்கள் சொந்தக்காரரிடம் சண்டை போட்டால் அந்த சண்டையை நீயே மன்னித்துவிடு யா அல்லாஹ் அவர்களிடம் ஒட்டி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் யா அல்லாஹ் தாய் தந்தையர்களை புறக்கணித்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை விட்டு எங்களை பாதுகாத்து அல்லாஹ் யா அல்லாஹ் தாய் தந்தையர்களை நாங்கள் எங்கள் கண்ணிற்குள் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் யா அல்லாஹ் அவர்களை கால காலகட்டத்தில் வாழும் இளைஞர்கள் போல அவர்களை புறக்கணித்து விட்டு அவர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு அந்த வாழக்கூடிய வாழ்க்கையை நாங்கள் வெறுக்கின்றோம் யாழ்ல எங்களை வெறுக்க செய்து விட்டு யாழ்ல அவர்களை எங்கள் கூடையே வைத்து பார்த்து கொள்கின்ற பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யாழ்லால் ஜன்னத்து தகதாமில் உம்மகாத் ஜுவனம் சுவனம் தாயின் பாதங்களுக்கு கீழே உள்ளது யாழ்லா அப்படிப்பட்ட அந்த தாயை நாங்கள் எங்கள் பாதுகாத்தில் வைத்துக்கொள் வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா ல்லா யாழ்லா இலும்பிலே எங்களுக்கு தேட்டத்தை தருவாயாக யா ல்லா யா உன்னுடைய கல்வி கற்றுக்கக்கூடிய இடத்திலே இருக்கின்றோம் யா எங்களிடம் எங்களிடம் இருந்து அதிகமான முயற்சியை வாங்கிக் கொள் யா முயற்சி பண்ணாமலே அதற்கேற்ற பலனை நாங்கள் தேடுகின்றோம் யா அதற்குள்ள முயற்சியை எங்களிடம் இருந்து நீ வாங்கி விடியா யா ல்லா சோம்பேறி தனத்தில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா யாருலா ஒரு விஷயத்தை புறக்க இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் இருந்து பாதுகாத்து விடு யா லா நாளைக்கு என்று தள்ளி போடலான்னு சொல்லிக்கிறோமே யா ல்லா அதை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யால்லா ஒரு வேலையை அந்த நேரத்தில் அந்த நொடியில செய்யக்கூடிய பாக்கியத்தை தெருவாயாக யா ல்லா யா லா உன்னுடைய தொழுகை விஷயத்திலே ரொம்ப பேணுதல் இல்லாதவர்களாக இருக்கின்றோம் யாழா உன்னுடைய தொழுகையை சரியான நேரத்தில் தொழக்கூடிய பாக்கியத்தை தெருவாயாக யா ல்லா யா ல்லா நீ இருக்கே என்று ஒரு அந்த எண்ணத்துடன் எங்களை தொழு வைத்து விடுவாயாக யா அல்லா யாழா உன்னை பார்த்து வணங்குவதற்குரிய அந்த ஒரு முனா என்கிற நிலையை எங்களுக்கு தந்துவிடும் யாள்லா உன்னை மறந்து தொல்கின்றோம் யாழ்லா தொழுகை என்பது உன்னை ஞாபகப்படுத்துகிறதுக்கு தான் யாழ்லா யாழ்லா அப்படிப்பட்ட தொழுகையை உன்னுடைய நினைப்பில் நாங்கள் தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யாழ்லா உன்னோட பேசுவது தான் யாழ்லா தொழுகை அப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் வேற எந்த சிந்தனையிலோ இருக்கின்றோம் யாழ்லா அப்படிப்பட்ட சிந்தனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யாழ்லா தொழுகையில் பேணுல பேணுதலை கொடுத்து விடுவாயாக யாழ்லா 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 உன்னிட மேகே பாரு யா அதுவே போது யா அல்லாஹ் யா அல்லாஹ் ਨਹੀਂ करने वालेን கலம் कर கடன் பிரச்சனை விட்டு நீங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ் யா வீடுகளிலே அதிகமாக கடன் பிரச்சினை இருக்கிறது யால்லா யா லா அந்த கடனை எல்லாம் யாழ உனக்காகவே வாங்கி வாங்கின்கின்றோம் யாழா யாழா உன் வழியிலே செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யால்லா யா லா வீட்டிலே இருக்கிற பிரச்சனைகள் இருந்தால் அதை விட்டு நீ போக்கிடுவாயாக யா லா யார் லா சொந்தக்காரரிடம் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அதையும் போக்கிவிடுவாயாக யா ல்லா யா லா வீட்டிலே மணக்கஷ்டமோ மனக்கஷ்டமோ அதை அனைத்தையும் நீயே போக்கிவிடு யா அல்லா யா லா யார் பே யார் ஹுமானே யா ல்லா யா மருத்துவமனை செலவில் இருந்த எங்களை பாதுகாப்பாயாக யால்லா யால்லா யாழ்லா நாங்கள் இருக்கின்றோம் யாழ்லா இதாய தென்ற நேர்வழியை எங்களுக்கு காமித்து விடுவாயாக யார்லா யார்லா எங்களிடம் யார் இருந்து கபருக்குள் சென்றார்களோ அவனுடைய காபுரை பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யாழ்லா யாழ்லா அவர்களுக்கு அதாபை கொடுத்து அவர்களை நெருக்கடியான சூழ்நிலையிலே தள்ளிவிடாத யாழ்லா யா ல்லா அவர்களுக்கே நாங்கள் அதிகமான குருவான்களை எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புருவாயாக யாருலா யாருலா யார்லா உன்னுடைய கல்வியை நாங்கள் அதிகமாக கற்றுக்கொண்டு உனக்காக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா நாயகம் சல்லல்லா வலியூர் செல்லும் அவர்களுடைய பொருத்தத்தை படக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாருலா யார்லா யாருலா நாங்கள் அஜி செய்யாதவர்களாக இருக்கின்றோம் யார்லாம் உன்னுடைய இறை இல்லமான காபாவை பார்க்கதற்கு மனம் துடிக்கிறது யாருலாம் யா யா ரே அப்படிப்பட்ட உன் இல்லமான காபாவை எங்களுக்கு யா காட்டுவாய் உன்னுடைய காபாவை தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா மற்றவர்களிடம் கைநீட்டி பணம் வாங்கக்கூடிய அந்த நிலையை விட்டு நாங்கள் பாதுகாக்க வேண்டும் யா யா லா எந்த சூழ்நிலை வந்தாலும் சதா உன்னுடைய அந்த உன்னிடம் மட்டுமே கையேந்த பாக்கியத்தை தருவாயாக யா எந்த பொழுதிலும் உன்னுடைய திக்கிறிலே இருக்க கூடிய பாக்கியத்தை தருவாயாக உட்கார்ந்தாலும் அல்லஹ் நின்றாலும் அல்ல சாப்பிட்டாலும் பாக்கியத்தை தருவாயாக சதா நேரமும் நேரம் பொழுதும் நிமிடம் பொழுதும் நொடி பொழுதும் உன்னையே உன் நினைவால் நாவ ஈரமாக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக மனதில் அல்லாஹ் அல்லாஹ் என்று துடிக்கின்ற பாக்கியத்தை தெருவாயாக உன்னை மறந்தவர்களாக எத்தனையோ நபர்கள் வெளியே வெளி உலகத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள் யாழ்லா இந்த துனியாவிற்கு அடிமையாக இருக்கின்றார்கள் யா ல்லா நாயகம் தல்லல்லா ஒலைய செல்வம் அவர்கள் சொன்னார்கள் யாழ்லா முஸ்லிம்களுக்கு இந்த உலகம் சிறைச்சாலையை போன்று காவிர்களுக்கு இந்த சுருக்கத்தை போன்று என்று சொன்ன சொன்னார்கள் யாழ்லா அப்படிப்பட்ட அந்த துனியா வாழ்வை நாங்கள் சிறைச்சாலை வாழ்வை போல ஆக்கிக் கொள்ள வேண்டிய பாக்கியத்தை தருவதாக யாழ்லா அதில் நாங்கள் கண்டு கழிக்கக்கூடிய சுகம் எல்லாம் ஒன்றுமே இல்லை யாழ்லா யாழ்லா யாழ்லா

நாங்கள் அமல் செய்ய வேண்டும் யா அல்லால்லா யாழ் லா உன்னை கண்டு நாங்கள் நிப்போமே அல்லா சொருக்கத்தை முடிச்சிட்டு உன்னை காண வேண்டும் நாங்கள் நிற்போமே ஆல்லா அப்ப நீ காட்சி தருவாய் ஆக யாழா யாழா அந்த காட்சியை பார்த்து கொண்டு நாங்கள் நிக்க முதல் எங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதே யாழ்ல்லா நீ ஒருவன் மீது நாங்கள் அன்பு செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழா யாழா எங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அனைத்தையும் நீ போக்கி விடுவாயாக யாழ்ல்லா யாழா எங்களுக்கு என்னென்ன ஹாலாலான ஆஜத்து இருக்கிறதோ அதெல்லாம் நீ ஏன் அறியக்கூடியவனாக இருக்கின்ற அதையெல்லாம் எங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று இருக்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் ஒன்றே இருக்கிறது யாழ் தா நீ மிக ஞானிய நாணமுடியவராக இருக்கின்றாய்லா யாழ்லா எங்க மனசுல என்னென்ன இருக்குது என்று அறியக்கூடிய இதெல்லாம் உனக்கு இருக்கிறது யாழ்லா யாருலா நாங்கள் பெருமை அடிந்து கொண்டு இருக்கின்றோம் மறுமை நாளிலே நீ கேட்பாயா யாருலா இப்போ யார் இருக்கா இப்ப யார் இருக்கா எல்லாருமே அழிஞ்சிருமே யாழ்லா நீ ஒருவன் மட்டுமே இருப்பாயாக யாழ்லா ரூஹு வாங்குற ரூஹு வாங்கக்கூடிய மலக்கு கூட இறந்து விடுவார்கள் யாழ்லா நீ அப்ப கேப்பியா பெருமை அடித்து கொண்டவர்களே எங்க இருக்கிறீங்கன்னு என்று கேப்பிய யா லா உன்னிடமே திரும்ப கூடியவர்களாக இருக்கின்றோம் எங்கள் பாவத்தின் பக்கம் நுழைய வைத்து விடாதே பாவத்தை நுகர கூடாது யா ல்லா பாவத்தை நினைத்து கூட பார்க்க கூடாது யா லா யா யாரு மனதையும் புண்படும்படி எங்களை செய்து விடாதே யா யா நாங்கள் யார் மனதையும் புண்படுத்த கூடாது யா அதை விட்டு எங்களை விட்டு பாதுகாப்பாயாக அல்லாஹ் எங்களுடைய தேவைகள் எல்லாம் நீ அறிந்தவன் யா அல்லா எங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியது யா அல்லா யா அல்லா எங்களுடைய கஷ்டங்களை நீயே அறியக்கூடியவனாக இருக்கின்றா யா அல்லா அனைத்து கஷ்டங்களையும் போக்கிவிடு யா அல்லா யா அல்லா யா அல்லா யா ரப்பே யா ரஹ்மானே யா அல்லா கேவலமான பிச்சைக்காரர்கள் உன் முன் பிச்சை கேட்கின்றோம் யா அல்லா புறக்கணித்து விடாதே யா அல்லா பெருங்கையோடு அனுப்பி விடாதே யா அல்லா யா அல்லா நாங்கள் பாவிகள் ஒத்துக்கொள்கின்றோம் யா அல்லா எங்களிடம் சிறு அமல் இருந்தால் அதை வைத்து இந்த துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக அல்லா நாயகம் சல்லல்லாஹ் வழியில் செல்லும் அவர்களின் பொருட்டால் இந்த சிறிய துவாவை நீ ஏற்றுக்கொள்வாய் ஆகையாக யா அல்லா எங்களுடைய அனைத்து ஹாஜத்துகளையும் நீயே நிறைவேற்று விடுவாய் ஆகையாக யா அல்லா யாயா அரபேயா ரஹ்மானே யா அல்லாஹ் யா அல்லா நாயகம் எதற்காக வந்தார்களோ அதை அதை வைத்து நாங்கள் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறுவாயாக அல்லா எங்களை அனைவரையும் நற்குணம் உடையவர்களாக ஆக்கிவிடுயா அல்லா யா அல்லா ரப்பனா آتنا فی الدنیا حسنتا و فی الاخرہ دین حسنتا و کن عذاب النار ربنا للمنا انفسنا و علم تغفر لنا و قرآننا من الخاسرین ربنا آتنا من لدن کا رحمتا و حی لنا من عمرنا رشدا و سلم علیہ و ظالہ خیر خلقی سیدنا محمد و علیہ سیدنا محمد و بارک و سلیم علیہم آمین آمین سبحان ربک رب العزتی اما یسیفون و السلام علی المرسلین و رب العالمین